ஒரு ஆலிமாக நினைக்கும் விதத்திலே ஒரு மனிதர் பெரியவர்களுக்காக எழுந்து நிற்பது ஷிர்கா என தலைப்பிடப்பட்ட ஒரு பதிவை இட்டிருக்கின்றார். மாற்று மதத்திலிருந்து கலிமா சொன்ன ஒரு பெண் நபி அவர்கள் வரும்போது அவர்களுக்காக எழுந்து நிற்பதை நபி அவர்கள் தடை செய்தார்கள் என்றும் இது இஸ்லாத்திலே தடுக்கப்பட்ட விடயம் என பேசியிருக்கின்றார். அந்த பகுதியை முதலிலே பதிவிட்டு விட்டு இதனை ஷிர்க் என ஒரு சிலர் கூறுவதாகவும், அது ஷிர்க் என்றால் யார்தான் முஸ்லிம், அது ஷிர்க் கிடையாது, அது சுன்னாவாகும், எமது மூதாதையர்கள் எமக்கு சரியாகத்தான் கற்றுத் தந்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் இந்த மனிதர் பேசியிருக்கின்றார். இது சரியானதா என்பதே இங்கு இந்த நண்பர் தொடுத்துள்ள கேள்வியாகும். இவர் கூறியிருப்பது முற்றிலும் தவறானதாகும். இது பற்றி தனியான ஒரு பதில் கண்ணியத்திற்காக எழுந்து நிற்பது ஆகுமானதா என்பதை தெளிவுபடுத்துகின்ற ஒரு பதிலை நாம் ஏற்கனவே வழங்கியிருக்கின்றோம். இந்த பதிலின் கீழே அதனை பதிவிடுகின்றோம். விரும்பியவர்கள் அதனை கேட்டு மேலதிக விளக்கம் பெற்றுக் கொள்ளலாம். சுருக்கமாக இந்த ஆலிம் கூறுவது, ஒரு மனிதர் வருகின்ற போது அவரை கண்ணியப்படுத்துவதற்காக எழுந்து நிற்பது இது ஸுன்னா என கூறியிருப்பது முற்றிலும் தவறானதாகும். அதற்கு ஆதாரமாக இவர் முன்வைக்கின்ற ஹதீஸிலே நபி அவர்கள் கூறிய ஒரு வார்த்தையை இவர் மாற்றி கூறுகின்றார். தெரிந்து செய்திருந்தால் இது மோசடியாகும். தெரியாமல் செய்திருந்தால் ஒரு ஹதீஸை நேரடியாக அதனை படிக்கக்கூட தெரியாத ஒருவர் எப்படி ஹதீஸிற்கு விளக்கம் கூறுவார்? ஹதீஸிலிருந்து எப்படி சட்டங்களை அவர் பெற்றுத்தர முடியும்? ஒட்டுமொத்தத்தில் இந்த மனிதர் தெரிந்தோ தெரியாமலோ நபியுடைய வார்த்தையில் இருக்கின்ற வார்த்தையை மாற்றி கூறியிருக்கின்றார். சஹீஹ் புகாரியிலே மூவாயிரத்தி நாற்பத்தி மூணாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் இங்கே எழுத்து மூலமும் இந்த பதிவிலே பதிவிடப்பட்டுள்ளது. அதிலுள்ள இந்த இல்லாத ஒரு வார்த்தையை இவர் நாவினால் கூறி வருகின்ற மனிதருக்காக, பெற்றோருக்காக, இதுபோன்று கண்ணியத்திற்காக எழுந்து நிற்பது ஸுன்னா என கூறுகின்றார். இப்போது நன்றாக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த ஹதீஸின் சுருக்கம், சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹந்தக் யுத்தத்திலே எதிரியின் தாக்குதலால் நரம்பிலே ஒரு தாக்குதல் ஏற்படுகின்றது. இரத்தம் கசிந்து கொண்டு இருக்கின்றது. இவரை அடிக்கடி சென்று பார்ப்பதற்காக நபி அவர்கள் மஸ்ஜிதிலே ஒரு கூடாரம் அமைத்து அதிலே தங்க வைக்கின்றார். அதன் பிறகு நபி அவர்கள் பனு குரைதா என்ற கோத்திரத்திற்கு எதிரான போராட்டத்திற்கு செல்லுகின்றார்கள். அதிலே முற்றுகையிட்டு ஒரு கூட்டத்தை சிறைபிடிக்கின்றார்கள். அவர்கள் சரணடைவதற்கு முன்னர் நபியிடம் சஅத் என்ன தீர்ப்பு எங்கள் விடயத்திலே வழங்குகின்றாரோ அவரை அந்த தீர்ப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் நாங்கள் உங்களிடம் சரணடைந்து விடுகின்றோம் என கூறிய பின்னணியிலே நபி அவர்கள் அதற்கு உடன்பட்டு அவர்களை கைது செய்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். இப்போது சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செய்தி அனுப்பி, உங்களது தீர்ப்பை இவர்களுடைய விடயத்தில் செயற்படுத்துவோம், அதனை அவர்களும் ஏற்றுக்கொள்வதாக கூறியிருக்கின்றார்கள், அது பற்றி வந்து தீர்ப்பு கூறுங்கள் என அழைக்கப்பட்டார்கள். இவ்வாறு காயமுற்று இரத்த கசிவு ஏற்பட்ட நிலையில் இருந்த அந்த சஹாபி வாகனத்தில் அமர்ந்து வந்து சபையை நெருங்குகின்ற போது இப்போது நபி அவர்கள் கூறிய வார்த்தை கூமு இலா செய்யிதிக்கும், இலா என்ற வார்த்தையை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இதன் கருத்து உங்களது தலைவரின் பால் எழுந்து செல்லுங்கள் என ஒரு சிலருக்கு கூறினார்கள். இதே வார்த்தையை இந்த மனிதர் இஸ்லாத்தில் இல்லாத ஒரு காரியத்தை ஸுன்னா என மக்களுக்கு காண்பிப்பதற்காக அவர் தவறாக அதனை புரிந்தும் இருக்கலாம், அல்லது வழிகட்ட கொள்கையை நிரூபிப்பதற்கு தெரிந்து கொண்டே கொண்டே அதனை மாற்றியிருக்கலாம். இவர் அரபியிலே இந்த ஹதீஸில் இருப்பதாக கூறுகின்ற வார்த்தை இலா என்பதற்கு பதிலாக இலா செய்யிதிக்கும் என நபி அவர்கள் கூறிய நிலையிலே லி செய்யிதிக்கும் என்று இதனை மாற்றியிருக்கின்றார். இலா செய்யிதிக்கும் என்பது இந்த பின்னணியை உங்களுக்கு கூறிவிட்டோம். சஹீஹ் முஸ்லிமிலே முப்பத்தி இரண்டாவது பாடத்தின் இருபத்தி இரண்டாவது தலைப்பின் கீழ் இந்த விடயத்தில் நாம் மேலே சொன்ன மேலதிக விவரங்கள் காணப்படுகின்றன. அதாவது காயமுற்ற நிலையில் வாகனத்திலே பயணித்து வருபவரை கீழே இறக்குவதற்கு உதவி செய்வதற்காக நீங்கள் அங்கே செல்லுங்கள் என்பதுதான் உண்மையாக நபி அவர்கள் கூறிய பின்னணியாகும். ஆனால் உங்களுடைய தலைவரை கண்ணியப்படுத்துவதற்காக அவருக்காக எழுந்து செல்லுங்கள் என்ற விதத்திலே நபியின் வார்த்தையை இவர் மாற்றியிருக்கின்றார். புகாரியிலே ஹதீஸ் காணப்படுகின்றது என கூறி எந்த ஒரு சஹீஹான ஹதீஸிலும் இல்லாத வார்த்தை இலா செய்யிதிக்கும் என்ற அந்த சரியான வார்த்தையை லி செய்யிதிக்கும் என்று மாற்றியிருக்கின்றார். லி செய்யிதிக்கும் என்று இருந்தால்தான் இவர் கூறுகின்ற ஒரு ஜாஹிலிய செயலை ஒரு சுன்னாவாக நிரூபிக்க முடியும்.
எனவே உண்மையில் புகாரி முஸ்லிமில் உள்ள ஒரு ஹதீஸை கூறிவிட்டு அதிலே இல்லாத ஒரு வார்த்தையை நபியின் பெயரால் இவர் கூறுகின்றார். இது மிக அபாயகரமானது. லிசையீதிக்கும் என்ற வார்த்தையை அரபு மொழியிலேயே இவர் கூறுகின்றார். நபி அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே இருக்கின்றது என்று மூவாயிரத்தி நாற்பத்தி மூணாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் அங்கே காண்பிக்கப்படுகின்றது. ஆனால் உண்மை என்னவென்றால் லிசையீதிக்கும் என்று நபி அவர்கள் ஒருபோதும் கூறவில்லை. இலா செய்யீதுக்கும் என்பது கருத்தே மாறக்கூடியது. இதன் பின்னணியை வைத்தும் நாம் இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். சாதி என்ற இந்த நபி தோழர் இவர் ஹந்தக் யுத்தத்திலே காயமுற்று வாகனத்தில் தாமாகவே ஏறி இறங்க முடியாத ஒரு நிலை காணப்படுகின்றது. எனவே வாகனத்தில் வந்த அந்த உங்களது தலைவரை அவரின்பால் எழுந்து சென்று ஃபஅன்சிலூஹு, அவரை நீங்கள் இறக்குங்கள் என்ற ஒரு வார்த்தை முஸ்னத் அஹ்மத் உட்பட இப்னு ஹிப்பான் உட்பட பல நூல்களிலே ஹசன் தரத்திலே இதன் உண்மையான பின்னணியை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு வார்த்தையும் காணப்படுகின்றது. அந்த வார்த்தை சஹீஹ் புகாரியிலோ சஹீஹ் முஸ்லிமிலோ கிடையாது. அதே நேரம் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹந்தக் யுத்தத்திலே நரம்பிலே ஒரு தாக்கம் ஏற்படுத்தப்பட்டு இரத்த கசிவோடு ஒரு நோயாளியாக இருந்தார்கள் என்ற விடயம் புகாரி முஸ்லிமிலே காணப்படுகின்றது. எனவே இங்கே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுடைய தலைவரின் பால் எழுந்து செல்லுங்கள், அவரை வாகனத்திலிருந்து இறக்குங்கள் என்பதுதான் உண்மையான ஹதீஸின் பின்னணியாகும். இதனை மாற்றி உங்களுடைய தலைவருக்காக எழுந்து நில்லுங்கள் என கூறியது போன்று இவர் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் சுருக்கமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த ஆலிம் கூறுகின்ற சட்டமும் மிக தவறானது. ஒரு மனிதர் வருகின்ற போது அவருக்கு கண்ணியத்திற்காக எழுந்து நிற்பது, அவர் வந்து அமர்ந்ததன் பிறகு அமர்வது என்பது இது நிச்சயமாக ஸுன்னா கிடையாது, ஒரு ஜாஹிலிய செயலாகும். நபியுடைய காலத்தில் நபிக்காக எந்த ஒரு நபித்தோழரும் இவ்வாறு எழுந்து நிற்கவில்லை. இதற்குரிய பல்வேறு ஆதாரங்களை கூறி ஒரு சில அறிஞர்கள் இது ஸுன்னா என கூறியிருந்தாலும் அத்தனை ஆதாரங்களையும் அவர்கள் தப்பும் தவறுமாக ஒன்றோ புரிந்திருக்கின்றார்கள் அல்லது காண்பித்திருக்கின்றார்கள். ஆகவே புகாரியிலே ஹதீஸ் இருக்கின்றது என கூறி வருகின்ற மனிதரை கண்ணியப்படுத்துவதற்காக எழுந்து நிற்பது ஸுன்னா என இந்த மனிதர் கூறியிருப்பது தெரிந்து கொண்டே செய்த ஒரு ஒரு இடைச்செருகலாகும், அல்லது போதிய அறிவில்லாமல் மக்களை தானும் வழிகட்டு பிறரையும் வழிகெடுக்கின்ற ஒரு தீர்ப்பாகும். இது பற்றி மேலதிக தெளிவுகள் உலமாக்கள் முதற்கொண்டு இந்த பிழையான கருத்தில் இருப்பவர்களுக்கு நாம் தெளிவுபடுத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். எழுந்து நிற்பது பற்றி தனியாக நாம் வழங்கிய ஒரு பதிலொன்றையும் இதன் கீழே பதிவிடுகின்றோம். ஒட்டுமொத்தத்தில் இந்த ஆலிம் இஸ்லாத்திற்கு முரணான ஒரு ஜாஹிலிய செயலை ஸுன்னா என கூறியிருக்கின்றார். அதனை நிரூபிப்பதற்கு இவர் முன்வைத்த ஆதாரத்திலே தெரிந்தோ தெரியாமலோ நபியின் வார்த்தைகளை திரிவுபடுத்தியிருக்கின்றார். இது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை நீங்கள் உணரக்கூடியது. இந்த ஆலிமுடைய ஃபத்வா மிக பிழையானதாகும்.